கிட்டத்தட்ட காவல்துறையிடம் வம்பிழுப்பது, காவல்துறையிடம் வந்து தன் வீரத்தை காட்டுவது, ஏதோ மத்திய அரசு உங்களுக்கு துணையாக இருக்குனாக்கா அவங்கள்ட்ட வீரத்தை காட்டுறது பெரிய வீரன் நினச்சிப்பாங்கன்னு சொல்கிறது, அப்புறம் போய் நீதிமன்றத்தில் போய் மண்டியிடுவது. கரெக்டுங்களா? நீதிமன்றம் அது மயிராவதுன்னு சொல்லி பேசிட்டு அதுக்கப்புறமேட்டு போய் நீதிமன்றத்தில் மண்டியிட்டால் தான் எச் ராஜா அவர்கள். அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த காவல்துறையில் ட்ரைனிங் எடுத்து அதுக்கப்புறமேட்டு இங்கே வந்து ராப்பகலாக வந்து அவனுக்கு ஷிஃப்ட் பேசிஸ் எப்போ வேணால் மாறிக்கிட்டே இருக்கணும் பொழுது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஏதாவது ஒரு நெருக்கடி காலம் வந்துச்சுனாக்கா அவங்க 24 மணி நேரம் பணி செஞ்சாகணும். அப்படி லீவே கிடையாது.
லீவே கிடையாது.
அந்த மாதிரி காவல்துறை பயணிக்கக்கூடிய வாகனத்தை பார்த்து நாய் வண்டின்னு சொன்னாக்கா உனக்கு எவ்வளோ எகத்தாளம் இருக்கும். இல்லை சார், நான் ஒரு முதலமைச்சர் இவ்வளோ பெரிய டார்க் காமெடி பண்ணுவார்னு நான் எதிர்பார்க்குறேன். டார்க் காமெடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? உச்சபட்சமான டார்க் காமெடி தான். இன்னும் சொல்ல போனீங்கன்னா இந்த ஆட்சியை குறித்து கேட்கும் பொழுது பெண்களும் எவ்வளோ மோசமான ஒரு எதிர்வினை ஆற்றுறாங்கன்னு உங்களுக்கு தெரியணும் பொழுது கொடுத்த வாக்குறுதிகளை எதையுமே நிறைவேற்றாமல் நீங்கள் விவசாயிகளை வந்து இன்றைக்கு வந்து ஜப்பானுக்கெல்லாம் டூர் கூட்டு போகிறாங்களாம், கேள்விப்பட்டீங்களா? பட்ஜெட்டில் ஒரு விஷயம் வந்துருக்கு தெரியுமா? அங்கே எப்போ என்ன மாதிரியான தொழில்நுட்பம் செய்கிறாங்கன்றதை பார்த்து விவசாயம் பண்ணுவதற்காக விவசாயிகளை ஜப்பான் டூர் கூட்டு போகிறாங்க. எதுக்கு கூட்டு போகிறாங்க? ஏன்னா இவர் ஜப்பானுக்கு துணை முதலமைச்சராக இருந்திருக்காரு முன்னாடி, தெரியுமா? ஆட்டு மந்தைகளை போல் நடிகர்கள் பின்னால் செல்லக்கூடிய அந்த தொண்டர்கள் எனக்கு தேவையில்லை, அதான் அவர் வந்து பதிவு செஞ்சிருக்காரு. அப்போ ஆட்டு மந்தை போல் வந்து ரசிகர்கள் எனக்கு தேவையில்லைன்னா அண்ணன் திருமா பின்னாடி யாரும் வராதீங்கன்னு அவர் சொல்கிறாரு போல் இருக்கு. இது வரைக்கும் ஆளுநர் இந்த மாதிரி பல முறை டெல்லி போயிருக்காரு. என்ன இம்பாக்ட் ஏற்பட்டுச்சு? ஒன்றுமே ஏற்படல சார். இவங்க போகிறதும் அறிக்கை கொடுக்குறதும் அடுத்த காலையே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் போயிட்டு வந்தோடனே துரைமுருகன் ஓடினார் போன வாட்டி, ஞாபகம் இருக்குங்களா? அதே மாதிரி இப்போ அடுத்து வந்து சின்னவர் போவாப்புல, இல்லாட்டி வந்து ஸ்டாலின் நம்ம அப்பா போவாப்புல, இந்த மாதிரி மாறி மாறி எல்லாம் போயிட்டு ஏதாவது ஒரு அண்டர்டேக்கிங்கில் போயிட்டு முடிக்கிறதுக்கான வேலையை தான் பார்ப்பாங்களே தவிர எனக்கு தெரிஞ்சு இவர்கள் மீது வந்து ஆளுநர் போனதெல்லாம் பெருசாக ஒன்றுமே நடக்காது சார். சும்மா கண் துடைப்பு இதெல்லாம். இப்போ டிபேட்டில் என்ன வந்து பேசுவீங்க இன்றைக்கி? எதை பற்றி பேசுவீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். சார், ஒரு விஷயம் வந்து இது சென்சேஷனலாக இருக்குது, இதை பற்றி தான் நாங்கள் அதிகமாக பேசுவோம்னு சொன்னாக்கா, டிஆர்பிக்காக பேசுவீங்கனாக்கா அப்போ எதை பற்றி தெரியுமா பேசணும்? இன்றைக்கி ரொம்ப ட்ரெண்டிங்கில் சென்சேஷனில் எது தெரியுமா இருக்குது? கொத்தனார் பாட்டு ஒன்று இருக்குது, பார்த்து கேள்விப்பட்டீங்களா? தூத்துக்குடி கொத்தனார்னு. அதை பற்றி அப்படின்னு உட்காந்து பேசுவீங்க?
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செங்குதுவன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரசின் rawther ibrahim அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை வந்து முற்றுகையிட முயன்ற பாஜகவினர் வந்து கைது செய்யப்பட்டார்கள் தமிழ்நாடு போலீசாரால். ஆனால் அதே சமயம் வந்து பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா அவர்கள் வந்து காவல்துறையினரை பார்த்து நாய் வண்டியெல்லாம் நான் ஏற முடியாது அப்படிங்கிற வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இது மாதிரியான ஒரு சீற்றத்தை வந்து ஏன் அதிகாரிகள் மேல காமிக்கணும்?
அதான் கிட்டத்தட்ட காவல்துறையிடம் வம்பிழுப்பது, காவல்துறையிடம் வந்து தன் வீரத்தை காட்டுவது, ஏதோ மத்திய அரசு உங்களுக்கு துணையாக இருக்குனாக்கா நீங்கள் அவங்கள்ட்ட வீரத்தை காட்டுறது பெரிய வீரன் நினச்சிப்பாங்கன்னு சொல்கிறது, அப்புறம் போய் நீதிமன்றத்தில் போய் மண்டியிடுவது. கரெக்டுங்களா? நீதிமன்றம் அது மயிராவதுன்னு சொல்லி பேசிட்டு அதுக்கப்புறமேட்டு போய் நீதிமன்றத்தில் மண்டியிட்டால் தான் எச் ராஜா அவர்கள். உங்களுக்காக இரவு பகல் பார்க்காம காவல்துறை உழைத்து கொண்டு இருக்கிறது. நான் என்ன கேட்குறேன், உனக்கு அவ்வளோ தைரியம் உள்ள ஆள் பிஜேபியில் எல்லாத்தையுமே எடுத்துக்க, எச் ராஜாலேருந்து அண்ணாமலையிலேருந்து போலீஸ் பாதுகாப்பு இல்லாமல் ஊருக்குள்ளே உலாவு பார்ப்போம், வந்துடுவியா? போலீஸ் பாதுகாப்பு இல்லாமல் நீங்கள் ஊருக்குள்ளே வந்து நீங்கள் இவ்வளோ பேச்சு பேசிக்கிட்டு சாதிய பாகுபாடுகளை வந்து இங்கே பேசிக்கிட்டு இங்கே சமூகத்துக்குள்ளே ஒரு பிளவாடக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு எங்கே நீ உலாவிரு பார்ப்போம்?
பாமர மக்கள் இருப்பாங்கல்ல, தூண் காரி எச்சி துப்பிட்டு போயிட்டே இருப்பானுங்க. விளையாட்டுக்கு சொல்ல சார், ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய மொழி என்பது மோசமான மொழி. ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடிய காவலர்கள் சார், அவங்க வந்து ரா பகலாக பார்த்து கஷ்டப்பட்டு உழைச்சி அவன் எவ்வளோ வந்து அந்த ட்ரைனிங் பீரியட் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
ஆமாம், இந்த 6 மாசம்
உங்களை மாதிரி சொகுசாக வந்து ஓசியில் சோறு வாங்கிட்டு இங்கே வந்து ஓசியில் நண்பரை காசு கொடுக்க சொல்லிட்டு சொகுசான வாழ்க்கை வாழல. அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த காவல்துறையில் ட்ரைனிங் எடுத்து அதுக்கப்புறமேட்டு இங்கே வந்து ரா பகலாக வந்து அவனுக்கு ஷிஃப்ட் பேசிஸ் எப்போ வேணால் மாறிக்கிட்டே இருக்கணும் பொழுது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஏதாவது ஒரு நெருக்கடி காலம் வந்துச்சுனாக்கா அவங்க 24 மணி நேரம் பணி செஞ்சாகணும். அப்படி லீவே கிடையாது.
லீவே கிடையாது.
அந்த மாதிரி காவல்துறை பயணிக்கக்கூடிய வாகனத்தை பார்த்து நாய் வண்டின்னு சொன்னாக்கா உனக்கு எவ்வளோ எகத்தாலும் இருக்கும். நீதிமன்றத்திற்கு நீங்கள் போறீங்களோ இல்லையோ, காவல்துறை சார்பாக காவல்துறை அவர் மீது வழக்கு பதிவு செய்யணும் இந்த வார்த்தைக்காக. ஒட்டுமொத்த காவல்துறைகளை நீங்கள் ஒட்டுமொத்த காவலர்களை நாயின்னு சொல்லியிருக்கீங்க, கரெக்டுங்களா? அப்போ இது எவ்வளோ இழிவான சொல்லா இருக்குது. கடைசியில் எந்த வண்டியில் உங்களை ஏற்றிட்டு போனாங்க? எந்த வண்டியில் ஏற்றிட்டு போனாங்க? எதில் ஏறி போனீங்க? சொல்லுங்கள் சார். நீங்கள் எனக்கு தெரிஞ்சு எச் ராஜா போகக்கூடிய வாகனத்தில் தான் வேறு யாரும் ஏற மாட்டாங்க. இல்லை எனக்கு தெரிஞ்சு சீ இந்த வண்டியில் போய் ஏறிக்கிட்டு வாப்பா போகலான்ருவாங்க. நீங்கள் வேணால் பாருங்களேன். நீங்கள் ஏதாவது ஒரு காவல்துறை ஏற சொல்லுங்கள். நீங்கள் அதே மாதிரி காவலர்கள் நாயின்னு சொல்லிட்டு இல்லை, காவலர்களுடைய பாதுகாப்பு இல்லாமல் இனிமேட்டு பிஜேபி நபர்கள் வந்து ஊருக்குள்ளே வளம் வாங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
தமிழக அரசின் மீது குறை கூற முடியாமல் தான் வந்து சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை வந்து அதிமுக கொண்டு வந்திருக்கிறது என முதலமைச்சர் MK Stalin அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
உங்கள் மீது குறையே இல்லையா?
இல்லை, அவர்தான் அப்படி பேசியிருக்காரு.
அதுதான் கேட்குறேன், ஸ்டாலின் மீது குறையே இல்லையா?
ஆட்சி மேல எந்த ஒரு குறையுமே இல்லை தமிழ்நாடு அரசின் மீது, அதனால எதை தேடணும்னு சொல்லி பார்த்துட்டு கடைசியில வந்து சபாநாயகர் மேல நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது.
இல்லை சார், நான் ஒரு முதலமைச்சர் இவ்வளோ பெரிய டார்க் காமெடி பண்ணுவார்னு நான் எதிர்பார்க்கல. டார்க் காமெடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? உச்சபட்சமான டார்க் காமெடி தான். இன்னும் சொல்ல போனீங்கன்னா இந்த ஆட்சியை குறித்து கேட்கும் பொழுது பெண்களும் எவ்வளவு மோசமான ஒரு எதிர்வினை ஆற்றுறாங்கன்னு உங்களுக்கு தெரியணும் பொழுது, கொடுத்த வாக்குறுதிகளை எதையுமே நிறைவேற்றாமல் நீங்கள் விவசாயிகளை வந்து இன்றைக்கு வந்து ஜப்பானுக்கெல்லாம் டூர் கூட்டு போகிறாங்களாம், கேள்விப்பட்டீங்களா? பட்ஜெட்டில் ஒரு விஷயம் வந்திருக்கு தெரியுமா? அங்கே எப்படி என்ன மாதிரியான தொழில்நுட்பம் செய்கிறாங்கன்றதை பார்த்து விவசாயம் பண்ணுவதற்காக விவசாயிகளை ஜப்பான் டூர் கூட்டு போகிறாங்க. எதுக்கு கூட்டு போகிறாங்க? ஏன்னா இவர் ஜப்பானுக்கு துணை முதலமைச்சராக இருந்திருக்காரு அதுக்கு முன்னாடி, தெரியுமா? அவரே பேசியிருக்காரு சார். நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய விவசாய நிலத்தை அழிச்சிட்டு, விவசாய பூமியை அழிச்சிட்டு அங்கே இங்கேருந்து நபரை கூட்டு போய் வந்து எங்கே விவசாயம் பண்ணுவான்? தலையில் முடியில்லாத நபராக பார்த்து நாற்று நடுவானா? எங்கே செய்வான்? நிலம் வேணும் இல்லையா? அப்போ அந்த உங்களுக்கு ஒரு போதிய புரிதல் இருக்கும்ல. நீங்கள் வந்து பட்ஜெட் தாக்கல் செய்கிறீங்க, ஸ்கூல் பசங்களுடைய அந்த பாலியல் அத்துமீறலை தடுப்பதற்கு என்ன செய்ய போகிறீங்கன்றதுக்கான எந்த ஒரு தரவுகளுமே இது வரைக்கும் கொடுக்கல. அந்த இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடக்கக்கூடிய தமிழ்நாடு நடக்கக்கூடிய போதை கலாச்சாரத்தை ஒழிப்பதற்காக என்ன செய்ய போகிறீங்கன்றதை பற்றி எதுவுமே நீங்கள் பேசலை. பட்ஜெட்ற பேரில் உங்கள் இஷ்டத்துக்கு ஒன்று செஞ்சுக்கிட்டு போகிறீங்கன்னும் பொழுது முதல்வர் அவர்களுக்கு போதிய புரிதல் இல்லையா? முதல்வர்கிட்ட யாருமே எதுவும் சொல்லாமல் ஒட்டுமொத்த அதிகாரிகளும் சேர்ந்து தமிழ்நாட்டு முதல்வரை ஏமாற்றுறீங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
மக்களுக்கு தெரியும் நிதர்சன உண்மை என்ன என்பது. முதல்வர் இப்படி பேச பேச இந்த ஆட்சிக்கு தான் மைனஸாக போய் முடியும்.
தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக சில தகவல்லாம் வந்து ஓடுனுச்சு.
ம்
என்னடா இது, இப்போதான் கட்சியில் சேர்ந்தார், அதுக்குள்ள வந்து இடைநீக்கமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது வந்து ஒரு ஃபேக் நியூஸ் அப்படிங்கிறதுல வந்து தெரிஞ்சுக்க முடியுது.
ம்
ஏன் ஆதவ் மீது தொடர்ந்து இது மாதிரியான விமர்சனங்கள் பல அம்புகளை வந்து ஏவிட்டே இருக்காங்க?
இடைநீனா இடுப்பா சார்?
ஏன் சார் அப்படி பேசுறீங்க?
இல்லை சார், அண்ணாமலை தான் இப்போ சமயமாக இடுப்பை பற்றியே பேசுகிறாரு.
இல்லை, 6 months சஸ்பெண்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு நியூஸ் போயிட்டு இருந்துச்சு, அதனால கேட்குறேன்.
வேறு வேலை இல்லை அவங்களுக்குன்னு உங்களுக்கு தெரியுது. அதுலேருந்து நியூஸ் போகிறதுக்கு அவங்களுக்கு எதுவுமே தெரியல, இருக்கக்கூடிய உண்மையை போட முடியல. போட்டாக்கா இங்கேருந்து அரசாங்க தரப்புலேருந்து வரக்கூடிய விளம்பரம் வராது, ஆளுங்கட்சி வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. அப்போ எதையாவது ஒரு அவதூறை பரப்பணும். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் ஆதவ் அர்ஜுனா வந்து இந்த மாதிரி சொல்கிறீங்க. சரி, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கேட்ட கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். நான் உட்காந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறேன், நான் இது போகிற ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறேன். முதலமைச்சர் துண்டு சீட்டு இல்லாமல் சரி 10 துண்டு சீட்டு கூட எக்ஸ்ட்ரா வச்சுக்கிட்டுன்னு ஒரு ஆஃபர் வேறு கொடுக்குறோம். வச்சுக்கிட்டு வேறு யாருடைய சப்போர்ட்டுமே இல்லாமல் உட்காந்து எல்லோரும் கேள்வி கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல அவர் தயாரான்னு கேட்குறாங்க. பதில் சொல்ல தயாரா? உதயநிதி சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்க வரைக்கும் நடிகையெல்லாம் உட்கார வச்சுக்கிட்டு நிறைய பேட்டி கொடுப்பார், பார்த்துருக்கீங்களா? பட ப்ரொமோஷனுக்காக, வேறு எதுக்கும் இல்லை.
பட ப்ரொமோஷன்.
ஆமாம் ஆமாம், பட ப்ரொமோஷனுக்காக அவர் பேட்டி கொடுப்பார். அவர் ரொம்ப நல்லவர் நடிகை சொல்லுவாங்க பயங்கரமாக. இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்திருக்காங்க, கவனிச்சிருக்கீங்கல்ல? இப்போ உதயநிதி அரசியல் குறித்து முதல் துணை முதலமைச்சர் ஆகிட்டீங்க, ஏன் அது போன்ற பேட்டிகள் கொடுப்பதே கிடையாது? ஏன் கொடுக்க மாட்டீங்க? இப்போ தானே கொடுக்கணும். இப்போ மக்கள் பிரச்சனை பற்றி பேசணும், தெரிஞ்சுக்கணும். இதை ரெண்டை செய்ய நீங்கள் தயாரா என்பதை வந்து வெட்ட வெளிச்சமாக சொல்லுங்கள், அப்புறம் பேசுவோம். ஊடகம் அறநற்று போய் கொண்டு இருக்கிறது சார். யாரிடம் எந்த கேள்வி கேட்கணுமோ அந்த கேள்வியை கேட்காமல் தவிர்த்து கொண்டு பல ஊடகங்கள் இன்னைக்கு வந்து யாரை சார்ந்து இயங்குறீங்கன்னு நமக்கு தெரியணும் பொழுது இது தமிழ்நாட்டின் சாபக்கேடாக மாறிவிடாமல் இருப்பதற்கு ஊடகம் வந்து அரணாக செயல்படணும். அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ஆனால் முதல்வரும் துணை முதல்வரும் ப்ரெஸ் வந்து சந்திச்சுட்டு தானே இருக்காங்க, தவிர்க்காம போகிறது இல்லையே.
ப்ரெஸ்ஸை சந்திக்கிறதுனா எழுதி கொடுத்த கேள்வி கேட்க சொல்கிறது இல்லை சார். ப்ரெஸ்ஸை சந்திக்கிறது இது போன்ற ஒரு நிகழ்வை ஏற்பாடு பண்ணுங்கள். காமனாக வந்து எல்லா நபரும் வரட்டும், பொதுமக்கள் கேள்வி கேட்கட்டும். அந்த கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? ஒன்றுமே இல்லை. நீங்கள் கொடுத்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ தூக்கிட்டு வந்து உங்கள்கிட்ட கேள்வி கேட்டால உங்களுக்கு பதில் சொல்ல முடியுமா? உங்கள்கிட்ட அதுக்கு பதில் இருக்குமா? சும்மா அதெல்லாம் வந்து வெட்டி விளம்பரத்துக்காக செய்ய வேண்டிய வேலை, தவிர்த்துடலாம்.
நடிகர்கள் பின்னால் செல்லும் இளைஞர்கள் வந்து விசிகாவுக்கு தேவையில்லை அப்படின்னு ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருக்கிறாரு திருமாவளவன் அவர்கள். அவங்க கட்சியோடைய கட்சி அங்கீகாரம் குறித்தான இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டில் வந்து பேசும்போது இது குறித்து பேசியிருக்கிறார். இது மறைமுகமாக விஜய்க்கான அட்டாக்கா, இல்லை பொதுவாக நடிகர்கள் பின்னாடி போறவங்க என் கட்சிக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றாரு?
ஆட்டு மந்தைகளைப் போல் நடிகர்கள் பின்னால் செல்லக்கூடிய அந்த தொண்டர்கள் எனக்கு தேவையில்லை, அதுதான் அவர் வந்து பதிவு செஞ்சிருக்காரு. அப்போ ஆட்டு மந்தை போல் வந்து ரசிகர்கள் எனக்கு தேவையில்லைன்னா அண்ணன் திருமா பின்னாடி யாரும் வராதீங்கன்னு அவர் சொல்கிறார் போல் இருக்கு.
என் பின்னாடி யாரும் வராதீங்கன்றாரு. புரிஞ்சா உங்களுக்கு? அவர் நடிகர் தானே. திரும்ப திரும்ப அவர் இந்த வார்த்தையை பயன்படுத்தி அவர் யாரை சொல்கிறாருன்றதே ஒரு குழப்பமாகவே தமிழ்நாட்டை வச்சுக்கிட்டு இருக்காரு. அவரை சொல்கிறாரா, உதயநிதியை சொல்கிறாரா, ஸ்டாலினை சொல்கிறாரா, சீமானை சொல்கிறாரா, அண்ணாமலை சொல்கிறாரா, விஜயை சொல்கிறாரா? இப்போ இந்த நடிகர்களுக்கு பின்னாடி போகாதீங்கனாக்கா நீங்கள் ஏன் வந்து
எல்லாருமே சினிமா சம்பந்தப்பட்டு இருந்திருக்காங்க.
சார் நீங்களே முதல்ல நடிகருக்கு பின்னாடி போன ஆள் தான், அது தெரியுமா இல்லையா? அண்ணன் திருமாவளவன் நடிகருக்கு பின்னாடி போன ஆள் தான். போய் நின்று விஜயகாந்த் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆகிவிட்டால் திரும்ப முதலமைச்சர் ஆனதுக்கு சமம் சொன்னால் தான். நீ ஏன் நடிகர் பின்னாடி போன அன்னைக்கு? அப்போ நீ ஏன் வந்து
மக்கள் நல கூட்டணி.
அப்போ நீங்களும் ஆட்டு மந்தையில் ஒரு ஆடாக தான் நீங்கள் வந்து விஜயகாந்தை நோக்கி போயிருக்கீங்க பொழுது அண்ணன் திரும்ப நீங்கள் எப்படி இதை பற்றி பேசலாம்? அப்போது நீங்கள் என்ன பேசியிருக்குன்னா, எப்பயுமே தேவையில்லாமல் ஒருத்தர் தொழில் ஒருத்தர் துறையை தொடக்கூடாது. நீங்கள் அண்ணன் திருமாவுக்கு ஒரு விஷயம் புரியும், குலத்தொழில்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தொழில் முறையை வந்து அழிக்கணும்னு சொல்லியும் பல விஷயத்திற்கு போராடினாங்க. இந்த ஏற்றத்தாழ்வை ஒழிக்கணும், இது போல் வந்து சாதிய பாகுபாடாக ஒருத்தரை பேசக்கூடாதுன்னா அதே போல் அவர்கள் செய்யக்கூடிய தொழிலை குறித்தும் பேசக்கூடாது. நீங்கள் என்ன அம்பேத்கரத்தை உள்வாங்கினீங்க? திரும்ப திரும்ப நடிகன் நடிகன் ஒருத்தர் ஒரு செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அந்த தொழிலை குறித்தே பேசுனீங்கனாக்கா இது உங்களுக்கு இழிவாக தெரியலையா சொல்லுங்கள்? அந்த நடிகை நான் இப்போ இந்த விக்ரமன் ஒரு தம்பிலாம் இருந்தாப்புல இல்லை, அவரெல்லாம் உங்கள் கட்சியில் நீங்கள் வச்சுருக்கீங்கல்ல, பல சினிமா நிகழ்வுகளில் பல சீரியலில் அந்த மாதிரி விஷயங்களில் பிக் பாஸ்லாம் கலந்துக்கிட்ட தம்பி தான், ஏன் அப்புறம் கூப்பிட்டுக்கிட்டீங்க? இன்னும் பல நபர்கள் உதாரணத்துக்கு இருக்கிறாங்க சார், நான் அதெல்லாம் சொல்ல விரும்பலை, புரியுதுங்களா? நீங்கள் நடிகர்கள் தேவையில்லைன்னு சொன்னாக்கா நீங்கள் விஜயகாந்துக்கு பின்னாடி போயிருக்காமல் இருக்கணும். வரலாற்றில் மிகப்பெரிய பிழை செய்து விட்டு இன்றைக்கு வந்து நீங்கள் திடீரென்று புத்தராக மாறி பேசுவதை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
மொழிக் கொள்கையில் நம்முடைய உறுதியை காட்ட ரூ வந்து போட தேவையில்லை, அதற்கு பதிலாக வந்து தமிழை வந்து பயிற்று மொழியாக்க வேண்டும் அப்படிங்கிறதுல வந்து சட்டம் ஏற்றினாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் அவர்கள். அவருடைய இந்த வலியுறுத்தல் என்பது ஏற்புடையதா?
நிச்சயமாக ஏற்புடையது தானே. அதான் நான் சொன்னேன்ல, 12ஆம் வகுப்பிற்கு மேண்டரின் கொண்டு வாங்க, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தம் வேலை வாய்ப்பில் வந்து தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு முன்னுரிமை கொடுங்க, தமிழ் அழியாமல் இருப்பதற்கான என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னு பார்க்கணும். அப்பான்னு ஒரு ஆப்பை வெளியிட்டீங்கல்ல, அதுலேயே நீங்கள் எந்த அளவுக்கு தமிழை வளர்த்தீங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? தங்கிலீஷில் தானே கொண்டு வந்தீங்க. ஒரு கல்வித்துறை அமைச்சர் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சியில் இவ்வளவு முட்டாள்தனமான ஒரு செய்தி ஒரு செயலியை அறிமுகப்படுத்துகிறாருன்னும் பொழுது நீங்கள் தமிழ் எந்த லட்சத்தில் வளர்த்துருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுது இல்லையா? தமிழை வளர்க்கக்கூடிய நீங்கள் இன்றைக்கு உங்கள் கட்சியை காப்பாற்றுவதற்கு, உங்கள் கட்சியை வழிநடத்துவதற்கு உங்களுக்கு கொள்கை தேவையில்லை. கொள்கை பிடிப்பு இல்லாமல் இன்றைக்கி கொள்ளையின் பிடிப்பில் தான் வந்து உங்களுடைய கட்சி போய்கொண்டிருக்கிறதா இன்றைக்கி எதிர்கட்சி கேள்வி எழுப்புது இல்லையா? சார், நீங்கள் அங்கே சுற்றி இங்கே சுற்றி உங்கள் கட்சியை காப்பாற்ற யார் காலில் போய் விழுந்திருக்கீங்க? யார் காலில்? கேவலம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி காலில் போய் விழுந்திருக்கீங்க. அவனை வச்சு வந்து நீங்கள் எதிர்கட்சியில் உள்ள நபர்லாம் பேச வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கிறீங்க. அவன் ரொம்ப தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரொம்ப நாசுக்காக பதிவு பண்ணிட்டு போயிட்டான். சின்னவர் நான் பார்த்துக்கிறேன்றாரு, பெரியவர் முறைக்கிறாரு, அதனால் கொஞ்சம் பதுங்கி பதுங்கி தான் அடிப்பேன்ட்டு அதனால தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாப்புல. அப்போ உதயநிதியோடைய முழு ஆதரவு பேரில் தான் செய்கிறன்றதை ரொம்ப நாசுக்காக அந்த பதிவு பண்ணிட்டு போயிட்டான். பொழுது நீங்கள் விஜயை வந்து விமர்சிப்பதற்கு, அதிமுக விமர்சிப்பதற்கு, எடப்பாடி விமர்சிப்பதற்கெல்லாம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை பயன்படுத்திக் கொள்கிறேன் பொழுது கடைசியில் உங்கள் கொள்கை பிடிப்பு இல்லாமல் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் உங்கள் கட்சியை வந்து வந்து டைவர்டிக் பாலிடிக்ஸ் செய்வதற்கு யூஸ் ஆகிறான் பொழுது இவ்வளோ தான் உங்கள் கொள்கை, உங்கள் சித்தாந்தம், திமுகவுடைய ஆலமரத்தோடைய லட்சணம்.
தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வந்து வருவாய் 96% அதிகரித்த போதும் வந்து மின் வாரியம் வந்து 6,920 கோடி ரூபாய் இழப்பீடு ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் திராவிட மாடல் அரசின் சாதனை அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு அன்புமணி ராமதாஸ். மின்சார வாரியத்தில் வருவாய் வந்து 96% அதிகரிச்சிருக்கு அப்படின்னா அது வந்து ஒரு லாபகரமான ஒரு துறையா இயங்குதானே அர்த்தம். அப்புறம் எப்படி அதுல வந்து நஷ்டம் ஏற்படுது, லாஸ் ஏற்படுது?
96னு ஒரு படம் எடுத்தே பயங்கர லாபம் ஆயிடுச்சு. 96% உங்களுக்கு ஜாஸ்தியான பிறகு நஷ்டமாயிடுச்சுன்னு சொல்கிறது அந்த துறையில் Senthilbalaji இருக்கிற வரைக்கும் நீங்கள் எந்த மாதிரியான கணக்கு காட்டுறீங்க? தமிழ்நாடு அரசாங்கமும் செந்தில் பாலாஜியும் சேர்ந்து கொண்டு எந்த மாதிரி கணக்கு காட்டுறீங்க? டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கலனால பெரிய ஊழல் நடந்திருக்கிறது, ஒரு ஸ்கேம் நடந்திருக்கிறது உங்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது.
397 கோடி.
அப்போது ரொம்ப சாதாரணமாக போகிற போக்கில் முடியாது சார். சார் நீங்கள் நார்மலாக 1000 ரூபாய் கரண்ட் பில் கட்டினமே இன்றைக்கி வந்து 3000 ரூபாய் கட்டுறான். நீங்கள் டபுள் the amount increase பண்ணிட்டீங்க எல்லா விஷயத்துலையுமே. நீங்கள் இவ்வளோ பண்ணதுக்கு பிறகு இந்த துறை வந்து நலிவடைந்து இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் மின்சாரத்துறையில் ஆள் பற்றாக்குறை இருக்குது. ஆள் பற்றாக்குறை, ஆள் எக்ஸஸாக இருந்து சம்பளம் கொடுத்தா கூட பரவாயில்ல, ஆள் பற்றாக்குறைன்னு ஒரு விஷயம் இருக்கிற பொழுது அப்போ அங்கே சம்பளம் கொடுக்க வேண்டிய சதவீதம் ரொம்ப குறையுது. இங்கே உங்களுக்கு 96% வந்து வருவாய் வந்து கூடியிருக்கு. இதை தாண்டி வந்து எங்கள்கிட்ட வாங்கக்கூடிய இதுக்கு முன்னாடி வாங்கியிருந்த அளவை விட இன்றைக்கு நீங்கள் ரெட்டிப்பாக வந்து பேமெண்ட் வாங்கியிருக்கீங்க, காசு வாங்கியிருக்கீங்க பொழுது எப்படி இது வந்து சாத்தியப்படும்? அப்போ உள்ளபடி எல்லா துறையிலும் ஊழல் நடப்பது அப்படின்றத தாண்டி இந்த துறையில் கண்ணுக்கு நிகர் தெரிஞ்சு நமக்கு வந்து ஏதோ ஊழல் முறைகேடு இருப்பதற்கான சாத்தியக்கூறு இருப்பதாக தான் தெரியும் பொழுது நாளைக்கு ஸ்டாலின் ஆட்சி மீண்டும் கலைக்கப்படுகிறது என்றால் ஒட்டுமொத்தமாக ஊழலுக்காக கலைக்கப்பட்ட, இரண்டாவது முறை ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு கட்சியாகத்தான் திமுக பார்க்கப்படும்ன்றது தான் நிதர்சனமான உண்மை. இன்றைக்கு நம்ம Senthilbalaji விஷயம் பேசின மாதிரி இதையும் சொல்கிறேன். எலெக்ஷனுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த ஆட்சி கலைப்பதற்கான வழிவகை இருக்குன்றது தான் நிதர்சனமாக கிடைக்கப்பட்ட தகவல். பொழுது வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி தலைவரும் உள்ளே போகிறது தான் வாய்ப்பு அதிகம். எந்த தலைவர்? திமுக தலைவர் யார் சார்? ஸ்டாலின் அவர்கள் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம்னு சொல்கிறாங்க. விசாரிப்போம்.
இப்போ டாஸ்மாக் ஊழலில் வந்து இடி முழு அறிக்கையை வந்து தாக்கல் செய்தால் வந்து A1 முதல்வர் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்ற கருத்தை வந்து நீங்க ஏற்கிறீங்க. இப்போ நீங்க சொல்ற அது மாதிரி தானே இருக்கும்.
ஆமாம் சார், நீங்கள் கிட்டத்தட்ட வந்து எல்லாருக்கும் முதலமைச்சராக இருக்கக்கூடிய நபருக்கு தெரியாமல் ஒரு விஷயம் நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை. நீங்கள் பாட்டிலுக்கு 10 ரூபான்றதே நமக்கு தெரியும் எவ்வளோ பெரிய ஸ்கேம் நடக்குது, அதில் எத்தனை லட்சம் கோடி வந்து அவங்க வருவாய் ஒரு ஆண்டுக்கு ஈட்டுறாங்கன்னு. இப்போ நீங்கள் 10 ரூபா கிடையாது, 20 ரூபா வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ வந்து சமீப காலமாக. இப்போது வெறும் டாஸ்மார்க்கில் மட்டும் கிடையாது, மணல் விவகாரம் இருக்கு இல்லையா, வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு, ஜாஃபர் சாதிக் விவகாரம் இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு விவகாரத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா நேரடியாக அங்கே சுற்றி இங்கே சுற்றி எங்கே வந்து நிற்கினாக்கா முதலமைச்சர் வந்து தான் நிற்கணும் பொழுது அரவிந்த் கெஜ்ரிவாலை போல் முதலமைச்சர் சிறை செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது, ஆட்சி கலைப்பு நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்றதான் நிதர்சனமான உண்மை பொழுது. ஆனால் இது பிஜேபி செய்யுமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அவங்களுக்குள்ள ஒரு டீலிங்கில் சைலண்டாக போயிட்டு நம்மள்ட்ட நியூஸுக்காக அந்த மாதிரி பேசி விட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து 3 நாள் பயணமாக டெல்லி வந்து போயிருக்கிறார். 20ஆம் தேதி தான் மீண்டும் தமிழ்நாடு வந்து வர்றாரு. இப்போ டாஸ்மாக்கில் கடந்த வாரம் இடி ரைடுக்கு பிறகு வந்து அப்புறம் ப்ரெஸ் ரிலீஸ்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க, 1000 கோடிக்கு வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறது இதெல்லாம். ஸோ இதெல்லாமே கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இப்போ ஆளுநர் ஏதாவது ஃபைல் எதுவும் எடுத்து போயிருப்பாரா, என்ன மாதிரியான பார்க்கலாம்?
சார், முதல்ல ஆளுநரே அண்ணாமலையும் இன்னும் மாற்றாமல் இருக்குது ஏன்? அதுவே வந்து தமிழ்நாட்டில் வந்து அது பெரியது இங்கே ஒரு நெருடலாக இருக்குது. அவருடைய டியூரேஷன் டைமும் முடிஞ்சு போச்சு, இவருக்கும் முடிஞ்சு போச்சு. ரெண்டு பேருக்கும் டியூரேஷன் முடிஞ்சு போன பிறகு எக்ஸ்ட்ரா பேட்டரி கொடுத்து நீங்கள் வந்து திருப்பி ஓட விட்டுட்டு இருக்க அவசியம் ஏன் ஏற்படுது?
ஏன் ஏற்படுது? அப்போ நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை செய்கிறதுக்காக தான் காத்திருக்கீங்க. ரவியை வந்து இங்கே வச்சு ஒரு குரலி வித்து காட்டுறதுக்கும் அண்ணாமலை வச்சு காட்டுறதுக்குமே தவிர இது வரைக்கும் ஆளுநர் இந்த மாதிரி பல முறை டெல்லி போயிருக்காரு. என்ன இம்பேக்ட் ஏற்பட்டுச்சு? ஒன்றுமே ஏற்படல சார். இவங்க போகிறதும் அறிக்கை கொடுக்குறதும் அடுத்த காலையே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் போயிட்டு வந்தோடனே துரைமுருகன் ஓடினார் போன வாட்டி, ஞாபகம் இருக்குங்களா? அதே மாதிரி இப்போ அடுத்து வந்து சின்னவர் போவாப்புல, இல்லாட்டி வந்து ஸ்டாலின் நம்ம அப்பா போவாப்புல, இந்த மாதிரி மாறி மாறி எல்லாம் போயிட்டு ஏதாவது ஒரு அண்டர் டீலிங்கில் போயிட்டு முடிக்கிறதுக்கான வேலையை தான் பார்ப்பாங்களே தவிர எனக்கு தெரிஞ்சு இவர்கள் மீது வந்து ஆளுநர் போனதெல்லாம் பெருசாக ஒன்றுமே நடக்காது சார். சும்மா கண் துடைப்பதெல்லாம்.
விஜய் சொல்ற மாதிரி மறைமுக கூட்டணின்னு சொல்ல வரீங்களா?
நேரடி கூட்டணி தான் சார். விஜயை சந்திக்கிறதுக்கு அதானி வந்தார். யாரை சந்திக்க வந்தார்? சபரீசனை சந்திக்க அதானி வந்தார். அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு வந்து விஜயும் போகல, ராகுல் காந்தியும் போகல. ஆனால் அங்கே போய் நின்னது உதயநிதி அவர்கள். வெள்ளைக்கொடையை தூக்கிட்டு ஓடினது இவங்க தான். தமிழை வளர்க்குறேன்னு சொன்ன இவர்கள் தான் வந்து கேலோ இந்தியானா கீழே விளையாடு இந்தியான்னு கூட வைக்கிறதுக்கு துப்பு இல்லாமல் வந்து பயந்து நடுங்கின திமுக இன்றைக்கு வந்து பேசுவதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதான் சொல்லணும்ல, பேர் பெத்த பேர் செய்யறதெல்லாம் அக்க போகிறேன்ட்டு அவங்களுக்கு தான் பொருந்தும்.
தமிழ்நாட்டின் சாபக்கேடு அண்ணாமலை என விமர்சித்திருக்கிறார் இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள். இதை எப்படி பார்க்குறீங்க?
இது அவருடைய கருத்துன்னு பார்க்குறேன். தமிழ்நாட்டுடைய சாபக்கேடுனா அப்போ எந்த அளவுக்கு வந்து சேகர்பாபு வந்து அது உள்வாங்கியிருக்கான்றது எனக்கு புரியல. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா வாட்ச் பில்லு கேட்டதுக்கு ஒரு ஆள் 1.5 வருஷம் உள்ளே இருந்தாருன்னு தெரிஞ்சுது. இப்போ சேகர்பாபு வந்து ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணிருக்கிறாரு. அதை தாண்டி வந்து இதெல்லாம் ஒரு ஆளுன்ற மாதிரியான ஒரு பேச்சு தான் சேகர்பாபு பேசியிருக்காரு பொழுது. அப்போது எனக்கு இதை பார்க்கும் பொழுது நிதர்சனமாக விஜய் சொன்ன விஷயம் தான் எனக்கு தெரியுது. இவங்க அடிக்கிற மாதிரி அடிக்கிறதும் அதுக்கு பதிலுக்கு இவங்க அடிக்கிற மாதிரி அடிக்கிறது. இன்றைக்கி ஊடகம் முழுக்க பாருங்கள் சார், நீங்கள் நல்லா யோசிச்சுங்க. விஜய் வந்து ஒரு அறிக்கை கொடுத்தாரு பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது, அதை பற்றி விவாதமாக உட்காந்து யாருமே சேனலில் பேசலை. இன்றைக்கி இதை பற்றி பேசுவாங்க பாருங்களேன், அண்ணாமலை குறித்து இதை குறித்தும் எல்லா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா சேட்டலைட் சேனலில் இதை குறித்து உட்காந்து உருட்டு உருட்டுன்னு உருட்டுவாங்க. அப்போது இவர்கள் நினைக்கக்கூடிய கபட நாடகத்தை அரங்கேற்றாங்க. டேய், ஈடி சொல்லிருச்சு ஊழல் பண்ணியிருக்கிற, ஏன் இப்படி பண்ணியிருக்கிறேன்னு சொல்லி அதை குறித்து ஆளுங்கட்சியை குறித்து கேள்வி கேட்பதற்கு ஊடகவியலாளர்கள் தயாராக இல்லை. இந்த ஊடகவியலாளரே அங்கே போய் உட்காந்து திமுக முட்டு கொடுத்தா எப்படி சார் இங்கே வந்து சில உண்மைகள் நிலைநாட்டப்படும்? உங்களுக்கு புரிஞ்சா என்ன நடக்குதுன்ட்டு?
இந்த நியூஸ் வந்து பிக்கா போகுது, அதானே எல்லாமே எடுத்துட்டு இருக்காங்க டிபேட்டா.
என்ன சார்?
எப்படி ஊடகவியலாளர் நம்ம கூட சொல்ல முடியும்?
சார் எது வந்து அதிகமாக போகுதோ அதான் எடுத்துக்கிறாங்களா?
இல்லை, டாஸ்மாக் ஊழலையும் பேசியிருக்காங்களே, சமீபத்தில் பேசியிருக்காங்க.
இப்போ டிபேட்டில் என்ன வந்து பேசுவீங்க இன்னைக்கு? எதை பற்றி பேசுவீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். சார் ஒரு விஷயம் வந்து இது சென்சேஷனலாக இருக்குது, இதை பற்றி தான் நாங்கள் அதிகமாக பேசுவோம்னு சொன்னாக்கா, டிஆர்பிக்காக பேசுவீங்கனாக்கா அப்போ எதை பற்றி தெரியுமா பேசணும்? இன்றைக்கி ரொம்ப ட்ரெண்டிங்கில் சென்சேஷனில் எது தெரியுமா இருக்குது? கொத்தனார் பாட்டு ஒன்று இருக்குது, பார்த்து கேள்விப்பட்டீங்களா? தூத்துக்குடி கொத்தனார்னு. அதை பற்றி அப்படின்னு உட்காந்து பேசுவீங்க? எதை பற்றி பேசணும்? தமிழ்நாட்டில் இத்தனை 4 வருஷம் கடந்த பிறகும் இந்த ஆட்சியில் கொடுத்த வாக்குறுதிகள் இவ்வளோ நிறைவேற்றப்படவில்லை. இங்கே எவ்வளோ பாதுகாப்பு இன்மை ஏற்பட்டிருக்கிறது, எவ்வளோ வேலைவாய்ப்பு இன்மை ஏற்பட்டிருக்கிறது, எவ்வளவு மாற்றுத்திறனாளிகள் வரைக்கும் போராடினாங்க. இந்த மாதிரியான கபட நாடகத்தை செய்றீங்களே சார், ஒரு சொந்த ஊரில் இந்த நம்மளுடைய நிலத்தை பறிக்க வரான்னு சொல்லி இந்த விவசாயிகள் வந்து போராடி கிடக்குறாங்க. அதை குறித்து யாருமே கண்டுக்க மாட்டீங்க. இந்த நொடி வரைக்கும் வந்து கிடப்பில் போடப்பட்டிருக்கும் பொழுது இதெல்லாம் குறித்து விவாதம் பண்ண பண்ண தான் ஆளுங்கட்சிக்கு ஒரு பயம் ஏற்படும். ஊடகம் நமக்கு எதிராக பேச ஆரம்பித்து விட்டது, நம்ம இதெல்லாம் தப்பு, இதை சரி செய்யணும். ஆனால் ஊடகத்தையே முட்டு கொடுக்குற வச்சுட்டு அவங்க பேச வைக்கும் பொழுது அவர்கள் எதை வேணாலும் தைரியமாக செய்வாங்க. அப்படி தான் இன்றைக்கி திமுக ஆட்சி போயிட்டு இருக்கும் பொழுது இந்த ஊடகவியலாளர்களை புரிந்து கொள்ளாமல் போனால் இது நமக்கான சாபக்கேடாக மாறிவிடும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.